Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, அவசரப்பட்டு இந்த உறவை வேண்டாம் என்று நீ ஒதுக்கி தள்ளிவிட்டாய். இப்பொழுதுதான் அந்த உறவின் அருமை புரிந்து அந்த உறவுடன் சேர்ந்து வாழ வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய். நாம் வாழ்க்கையில் இவ்வளவு அவசரப்பட்டு விட்டோமே, இனி அந்த உறவுடன் நான் எப்படி சேர்வேன் என்று உன் மனதில் உள்ளதை அனைத்தையும் நான் அறிந்துதான் அந்த உன்னுடைய உறவை உன்னிடம் ஒப்படைக்கப் போகின்றேன். நான் நிரந்தரமாகவே உன் அருகில் இருக்கிறேன் என்று உன் மனம் நம்ப ஆரம்பித்துவிட்ட பிறகு உன் மனதின் வேகங்களும் தீவிரமான உணர்ச்சிகளும் தாமாகவே பலமிழந்து விடும். காலப்போக்கில் வேருடன் அறுக்கப்படும். மனம் வேகங்களிலிருந்து விடுபட்டு விடும். ஏனென்றால் உன்னுடன் உன் முருகனப்பா நான் இருக்கின்றேன் அல்லவா? நீ அவசரப்பட்டு இப்பொழுது ஓர் உறவை துரத்தி அடித்து விட்டாய். இருந்தாலும் அந்த உறவின் மீது உனக்கு தீவிர காதலும் அன்பும் இருந்து கொண்டே இருக்கின்றது. நாம் என்ன தவறு செய்தோம் என்று ஒவ்வொரு நாளும் வருந்திக் கொண்டே இருக்கின்றாய். தேர்ந்து எடுப்பது போல அத்தனை சுலபம் ஆனது அல்ல தங்கமே. ஆனால் அந்த உறவை நீதான் தக்க வைத்து கொள்ள வேண்டும். இப்பொழுது அந்த உறவை நீ விட்டுவிட்டாய். ஆனால் நிச்சயம் அந்த உறவிடம் உன்னை பற்றி எடுத்து குறைத்து உன்னிடமே மறுபடியும் கொண்டு வந்து உன் கையில் நான் ஒப்படைக்கப் போகின்றேன் தங்கமே. எது வேண்டும் என்று ஓடி ஓடி தேடினோமோ அது வேண்டவே வேண்டாம் என்று ஒதுங்கி வருவதோடு புரிந்து போகிறது வாழ்க்கையின் நிதர்சனம். அப்படித்தான் நீயும் இப்படி இருக்கின்றாய். கவலை கொள்ளாமல் இரு. அனைத்தும் ஒரு பக்குவம்தான் என்று நினைத்துக்கொள். நான் சரி செய்து காட்டுகின்றேன். யாமிருக்க பயமேன். ஓ முருகா.